அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க சளி பூட்டுபவர்கள் என்றும் இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தொணதொணவென்று பேசி தீர்த்து விடுவார்கள் என்றும் பெயரும் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே கன்னி ராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விரும்புபவங்க. அவர்கள் அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று நினைப்பவங்க. ஏனென்றால் இவர்கள் இயல்பாகவே நிறைவானவங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்பு எல்லா கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்கார நேயர்கள். அப்படியேப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தால் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடைங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும்னா நமச்சிவாய போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காமல் 3 முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. கன்னி ராசிக்கார நேயர்களே, மே மாதத்தின் இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில இருக்கிறாருங்க. மேலும் 14ஆம் தேதி அன்று ரிஷபத்திற்கு இடம் மாறவும் செய்யறாரு. செவ்வாய் மீன ராசியிலேயே இருப்பாரு. புதன் வக்கர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே அமர்ந்திருப்பாரு. ரிஷபத்துல குருவும் சஞ்சரிப்பாரு. சுக்கிரன் மேச ராசியிலையும் சஞ்சரிப்பாரு. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகள்லையும் பயணம் செய்யறாருங்க. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து பார்க்கலாம். அதுல இந்த பதிவுல கன்னி ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதனை அதிபதியாக கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு சூரியன் 8 மற்றும் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால முதலாளிகளின் அன்பை பெறுவது மிகவும் கடினமாகவே இருக்கும். ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க நீங்க வேண்டுங்க. அலட்சியமாக இருந்தால் சிலர் வேலை இழக்க வேண்டிய அபாயமும் கூட ஏற்படலாம்.
சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் நடந்தாலும் கூட குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது சற்று கடினமாகவே இருக்கும். ஆகவே கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு இல்லற வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியை நிலைநாட்ட பாடுபட வேண்டுங்க. செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருப்பதால தகப்பனார் வழியில மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைவேறிவிடும் வாய்ப்பும் உள்ளது. தொழிலுக்கு தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. புதன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால வியாபாரத்தை பெருக்குவதற்காக புத்திசாலித்தனமாக நீங்க நல்ல முடிவுகளையும் எடுக்கும் வாய்ப்பை பெற போறீங்க. அதன் மூலமாக நிலையான வருமானமும் நீங்க அடைய போறீங்க. குரு 9ஆம் இடத்தில் இருப்பதால நினைத்த காரியங்கள் உங்களுக்கு தடையில்லாமல் நிறைவேறிவிடும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த வாரத்துல நீங்க பெற போறீங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதால சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சிக்கல்களை உண்டாக்கக்கூடியதா இருக்கும். விரைய செலவானது உங்களுக்கு அதிகரித்து கொண்டுதான் இருக்கும். பிள்ளைகள் தன்னிச்சையாக செயல்படுவாங்க. சனி 6ஆம் வீட்டில் இருப்பதால குடும்ப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்டு செலவு செய்யவில்லை என்றால் பணத்தட்டுப்பாடு பாடாய்படுத்த போகுதுங்க. ராகு 7ஆம் வீட்டில் இருப்பதால குடும்பத்துல பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கேது 1ஆம் வீட்டில் இருப்பதால மனைவியோடு மல்லு கட்டி சிக்கலை பெரிதாக்க கூடாதுங்க. 10ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க கவனமாக காரியமாற்ற வேண்டும். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல பொருளாதார நிலைமையானது உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பதாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதாலும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமானது அதிகரித்து தான் காணப்படும். ஆரோக்கியம் சிறிதளவு பாதித்தாலும் உடனே உங்களுக்கு நிவாரணமும் கிடைக்கும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் ஏற்பட போகுது. குலதெய்வ பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமையானது அதிகரித்து தான் காணப்படும். அதற்கேற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் உற்சாகமாகவே காணப்படுவீங்க. சக ஊழியர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் அனைத்தும் விலகிவிடும். வியாபாரத்துல லாபம் குறைவாகத்தான் இருக்குங்க. கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை கிடையாது. வாடிக்கையாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பிரச்சனையும் பின்பு நீங்கிவிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதால் பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. அலுவலகத்துல கூடும் பொறுப்புகளும் அதற்கேற்ற சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் மே 15 மற்றும் 18. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 3 மற்றும் 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமானின் படத்தின் முன்பு இந்த பாடலை 3 முறை சொல்லி வந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக நீங்க விடுபடலாம். அந்த பாடல் என்னவென்றால், மண்ணானவன் உலகிற்கொரு மலையானவன் பிழையில் பொன்னானவன் முதலானவன் பொழில் சூழ்புல மங்கை என்னானவன் இசையானவன் இளநாயிரின் சோதி அண்ணானவன் உறையும் இடம் ஆலந்துறை அதுவே என்ற பாடலை தினமும் பூஜை அறையில சிவபெருமான் படத்தின் முன்பு சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். மேலும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்லதுங்க. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்களும் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்பட போகுது. வீண் மனஸ்தாபங்கள் தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவ போகுது. பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரத்தில் அமையும். சிலர் பல வகையிலும் பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவதிப்படவும் நேரலாம். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்து அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல பெரிய மனிதர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தாயார் மூலம் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். பிறர் மேல் ஏற்படும் பொறாமை காரணமாக அவர்களுடன் போட்டி போட உங்களுக்கு தோன்றுங்க. குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்த்தால் வளமான வாழ்வு உங்களுக்கு அமையும். புதிய தொழில்கள் தொடங்க நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைய போகுது. உயர் அதிகாரிகள் உத்தரவுப்படி நடக்க உயர்வும் ஏற்படும். பல வழிகளிலும் தனவரவு உங்களுக்கு ஏற்படும் வாரம் என்றே சொல்லலாம். எந்த காரியத்தையும் திறம்பட செய்யும் செயல்திறன் கூடுவதால் பணி இலக்கை நீங்க அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களை ஆணையிடும் உயர் பதவியும் கிடைக்கும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. அடுத்து சித்திரை 1, 2ஆம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உறவுகளின் உதவியால உங்களுக்கு கண்டிப்பாக உயர்வும் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிறப்பான காலகட்டம் என்றே இந்த வாரத்தை நீங்க எடுத்துக்கலாங்க. சிலருக்கு தேவையற்ற செலவுகள் காரணமாக சேமிப்புகள்ல இருக்கும் பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலை கூட ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகளின் வருமானம் உங்களுடைய பேச்சு திறனானது அதிகரித்து காணப்படும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமானது நிலைத்தே காணப்படும். பழைய கடன்கள் விரைவில் வசூலாகக்கூடிய வாரம் என்று சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பணவரவால மனமானது மகிழ்ச்சி வெள்ளத்துல பொங்கும். மேலும் உங்களுடைய சகோதரனின் நல்ல செயல்கள் கண்டு உங்களுடைய மனமானது மகிழும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் நீங்க எச்சரிக்கையாக இருப்பது தான் நல்லதுங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியன் 8 மற்றும் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால உங்களுடைய முதலாளிகளின் அன்பை பெறுவது உங்களுக்கு சற்று கடினமாகவே தான் இருக்கும். ஆகவே நீங்க எந்த ஒரு வேலையையும் அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை செய்ய வேண்டும். அலட்சியமாக நீங்க வேலையில இருந்தா சிலர் வேலை இழக்க வேண்டிய அபாயம் கூட ஏற்படலாம். சந்திரனுடைய நகர்வுகளால சில நன்மைகள் உங்களுக்கு நடந்தால் கூட குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீர்வது சற்று கடினமாகவே அமையும். எனவே கன்னி ராசிக்காரங்க மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இதுவரைக்கும் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் 15 நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.